இது அந்த கணக்கில் வராது.
சரி,
கோவிலுக்குள்ளே தெய்வத்திற்கு சொந்தமான மரம், அதுக்கு வந்து அறிவு கணக்கு நம்ம போட முடியாது. அதை போய் மனுஷன் கும்பிட்றோம்ல, அப்புறம் எப்படி நீங்க அறிவு கணக்கு போடுவீங்க? சாதாரணமாக சாப்பிட்டா சாதம், கோவிலில் கொடுத்தா சாதாரண நேரத்தில் வர்றது தோசம்.
பிரசாதம்,
வளர்பிறையிலையோ தேய்பிறையிலையோ பதிமூன்றாவது நாள் என்ற திரியோதசியில வந்தா பிரதோஷம்.
பிரதோஷம். ஏமா வெளியில வரும் பொழுது நீரு, அதே கோவிலுக்குள்ள போச்சுன்னா அதே போல வெளியில சாம்பல் உள்ள போச்சு அப்படின்னா திருநீரு.
ஆமா, போனா தீர்த்தம், திருநீர், இதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஏன்னா வெளியில வரும்பொழுது இவ்வாறு இருந்துட்டாலும் உள்ளே போகக்கூடியது வேற மாதிரி மாறுபடும். இதுல என்ன இருக்கு?
அப்ப கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பொருளை வந்து சாதாரண பொருளோட நம்ம விமர்சனம் பண்ண முடியாது இல்லையா? அது உள்ள விஷயம். அப்ப இவருக்கு தான் உலகத்துல சளி பிடிக்குதான், எங்களுக்கு தான் பனி நேரத்தில் பேச முடியல, சிரமமா இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க,
என்ன சொல்ல?
என்ன சொல்லணும்?
நான் என்ன சொல்ல?
மாரத்துக்கு ஓர் அறிவா,
கேட்டதற்கு நான் ஒரு கதையை சொல்லிருக்கேன்.
மனுஷனுக்கு ஆறு அறிவுன்ட்டீங்க.
சரி
வாயு பகவான் இந்த மாதிரி தேவகணங்களுக்கு ஏழு அறிவுன்ட்டீங்க.
சரி, அதான் உண்மை, அதான் உண்மை.
வச்சுக்கலாம், அப்படி கூட வச்சுக்கலாம், கூட கூட தானே இருக்கும். அப்ப அதுக்கும் கோவிலுக்குள்ள இருக்க மரத்துல வாயு பகவான் கொண்டுட்டு போறாருன்னு சொல்ல வர்றீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க?
அதைத்தாம சொல்றேன். இங்க வச்சோம்னா அந்த பூத கணங்கள் வந்து இந்த செய்தியை கொண்டு போய் தெய்வத்திடத்திலே சேர்ப்பது அவருடைய வேலைன்னு சொல்ல வர்றேன்.
சரி, நான் உங்களை கேட்கிறேன், முதல்ல பூதகணம்னா என்ன?
பூதகணம்னா என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய செய்தி அங்கே சொல்வது, அங்கே இருக்கக்கூடிய செய்தி இங்கே சொல்வது,
பூதகணங்கள்ன்றது பூதகணங்கள்ன்றது யாரு கூட இருக்கிறது?
காவலுக்காகவும் அப்படின்னு சொல்லலாம். ஏ சிவன் இடத்துல உண்டு.
சிவனிடத்துல இருக்கிறதுக்கு பேர் தான் பூதகணங்கள் இல்லையா?
சரி,
அதானே?
அதான் உண்மை.
அப்புறம் பூதகணங்கள்ன்றீங்க, அப்ப எல்லா கோவிலையும் பூதகணங்கள் இருக்குன்றீங்களா?
எல்லா கோவிலுக்கு நான் சொன்னேனாமா, பூதகணங்கள் என்பது சிவனிடத்துல மட்டுமே உண்டு.
அப்புறம் சொல்லுங்க. சரி, இப்ப பொதுவாக நம்ம பழமொழி சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எப்படி
கிணறு வெட்ட
பூதம் புறப்பட்ட கதை.
பூதம் புறப்பட்ட கதைன்றோம்.
சரி, அதே போல இன்னொரு பழமொழி உண்டு, பொண்ணு கிடைச்சாலும்
என்ன அது? புதன் கிடைக்காது.
இன்னைக்கு பொண்ணு தானே கிடைக்க மாட்டேங்குது.
ஏன் உங்களுக்கு என்ன பொண்ணு வேணுமா?
இல்லம்மா
இல்லை உங்களுக்கும் பொண்ணுக்கும் தான் ஆகாதே.
இல்லம்மா வாரத்துல வாரம் வார வாரத்துல ஒரு புதன் கிடைக்குதுல, ஆனா இன்னைக்கு பொண்ணு கிடைக்கல.
ஆமாம்,
அப்புறம் ஏன் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்கலன்னா
கிடைக்கலன்னு சொல்லுங்க.
அது எப்படிங்கிறேன். நீங்க சொன்னீங்களே கிணறு, அது எப்படி?
எப்படி கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சு, இது எப்படி?
என்ன
பொண்ணு கிடைச்சாலும் அப்படின்னா எப்படி?
புதன் கிடைக்கல கிண எப்படி?
நொறுங்க தின்னா நொறுங்க தின்னா நூறு வயசு. அப்ப நல்லா சாப்பிடுன்றாங்களா? ஏன்னா சாப்பிட்ற உணவை நல்லா நொறுங்க மென்று திண்டால் நம்ம உடலுக்குள்ள இருக்க உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். அப்ப நூறு வயசு கிடைக்கும். ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம் தானே.
ஏன்னா இன்னொரு பழமொழி சொன்னது உண்டு, பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு ஒரு பழமொழி.
இதெல்லாம் எனக்கு இப்போ பிரச்சனை கிடையாது.
எப்படி பந்திக்கு முந்துன்னா எப்படி?
இதெல்லாம் இதெல்லாம் அவங்களே தெரிஞ்சுக்கிடுவாங்க, இதெல்லாம் தெரியும். ஆமாம், பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்கும், ஆமாம், எறும்பு ஊற பாறையும் தெரியும், கிணறு வெட்ட பூதங்களம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பொதுவாக இப்போ கேட்ட வார்த்தை என்னன்னா, கோவிலில் மரத்தில் ஏன் இதை கட்டுறோம்?
அதுதான் சொல்லிருக்கலமா,
அது எதனாலும் சொல்லுவீங்க, நாங்கள் கேட்க முடியுமா?
சும்மா அதை அதற்கு உண்டான விளக்கத்தை நான் மாற்று விளக்கம் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன்.
இருந்தால்னு சொல்ல முடியாதுங்க, இருக்கு.
அப்ப சொல்லுங்க.
இல்லாம ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேனா?
சரி இருக்கு அப்படின்னா சொல்லுங்க.
அப்ப நீங்க சொல்றது இல்லை
அப்படி நான் சொன்னது விளக்கம் தானே?
விளக்கம்னா
ஏமா ஒரு இருங்க, தம் மற்ற எந்த மொழிக்கும் இல்லாத பெருமை நம் தமிழ் மொழிக்கு உண்டு அப்படின்னா, மற்ற எல்லா மொழிக்குமே ஒரு வார்த்தைக்கு ஒரு விளக்கம் தான் உண்டு. நம்ம தமிழ் மொழியில மட்டும்தான் ஒரு வார்த்தைக்கு ஒரு பொருளுக்கு பலவிதமான விளக்கங்கள் உண்டு, பலவிதமான அர்த்தங்கள் உண்டுமா.
சரி. அதனால
தமிழை பத்தி இவ்வளவு அழகா தெரிஞ்ச நீங்க தமிழ் கடவுளை
இதுல வந்து நீங்க இப்ப தமிழ்ல நீங்க ஏதோ வேற அர்த்தம் சொல்லி நான் வேற அர்த்தம் சொல்லி இப்ப பிரச்சனை கிடையாது.
சரி
இல்ல இந்த சொல்லுக்கு இது வேற அர்த்தம், இல்ல இதுக்கு அது வேற அர்த்தம்ன்றது பிரச்சனை இல்லை.
இப்ப நீங்க சொல்றீங்களா இல்ல நான் சொன்னதை ஏத்துக்கிறீங்களா?
அது எப்படி இதுதான் இருக்கு இருக்கிறத வச்சுக்கின்ற மாதிரியா? நான் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரே ஒரு பொண்ணு தாண்டா உனக்கு பார்த்துருக்கேன், கட்டுரையா வேணாமான மாதிரிலாம் இருக்கு.
அப்ப சொல்லு, ஒண்ணு நான் சொல்றதை ஏத்துக்க,
சரி விடு, அல்ல அப்படி இல்லை, இல்லை சரியா இருந்தால் தான் நான் எப்பயும் ஆமான்னு சொல்லியிருப்பேனே. சரி அப்படியே இருக்கட்டும், நான் சொல்கிறேன். அவர் ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு, அதை சரின்னு அவர் சொல்கிறாரு, இல்லை அப்படின்னு நான் ஒரு வேற கருத்து சொல்கிறேன், இருக்குன்றேன். அப்போ சொல்லிட்டா அதில் எது சரியாக இருக்கும் அப்படின்றது மக்களுடைய விருப்பம் தானே.
ஏத்துக்குருவாங்கல்ல?
பொதுவாக அதாவது ஒரு நேரத்திலே கையிலே தேவ அசுர யுத்தம் நடக்குது. அதாவது இப்போ அசுரர்களை எதிர்க்க தேவர்கள் எல்லாம் போயிட்டாங்களாம். அப்படி தேவர்கள் எல்லாம் போகும்போது விநாயகரை கும்பிடுவாங்க. அப்போ விநாயகர் அங்கே போயிடுறார், முருகன் துணைக்கு போயிடுறார். ஏன்னா எங்கள் ஆலயங்களில் பாருங்க, விநாயகர் இருந்தாருன்னா முருகன் நிச்சயமாக சிவாலயங்களில் ரெண்டு பேரும் சேர்ந்தா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா எந்த இடத்துக்கு எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னா அந்த பொறுப்பு யாருடைய பொறுப்பு அப்படின்னா முதல் பொறுப்பு சிவனுடைய குடும்பத்தினுடைய பொறுப்பு. அப்ப விநாயகர் போயிடுறாரு, பின்னே முருகன் செல்கிறார், அங்கே சிவனும் செல்கிறார். பயங்கரமான யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு தேவ அசுரர்களோடு. அப்படி யுத்தத்திற்கு நடக்கும் போது நடந்து கொண்டிருக்கும் போது வெவ்வேறு காரணங்களுக்கு வெவ்வேறு இடத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் நான் ஒவ்வொரு கதை சொல்லணும். பிள்ளையார் ஏன் போனாருன்னு சொல்லணும், அப்புறம் முருகன் ஏன் போனாருன்னு சொல்லணும், அப்புறம் சிவன் எந்த அசுரனுக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில போயிடுறாங்க. அப்படி போகும்போது பார்வதி தேவியாகப்பட்டவங்க தனிமையிலே தன்னுடைய தோழி பெண்களோடு நீண்ட நேரம் அப்படி பேசி உரையாடி விட்டு, என்ன இருந்தாலும் கணவன் கூட இல்லை, பிள்ளைங்க கூட இல்லை அப்படின் போது என்ன பண்ணாங்களா, தன்னுடைய பொழுதை போக்குவதற்கு தனக்கு ஒரு முக்கியமான வேலை, பெண்ணு அப்படின்னா வீட்டில் அந்த சாதாரணமாக ஒரு கணவனோ குழந்தைகளோ அந்த வீட்டில் இல்லை, இருக்கிற வரைக்கும் வேலையாக தெரிகிறோம். கொஞ்ச நேரம் இல்லைன்னா வீட்டில் யாருமே இல்லாத மாதிரி இருக்கும். இது எல்லா பெண்களுக்கும் இன்னைக்கும் உண்டான ஒரு விஷயம். அப்போ அது மாதிரி பார்வதி அம்மா உலகத்துக்கே தாய். அந்த தாய் என்ன பண்ணாங்களா, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய கற்பக தரு என்று சொல்லக்கூடிய மரத்தை கைலைக்கு வர வைக்கிறாங்க. அப்படி கைலைக்கு வர வச்சு தனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும். இவங்கெல்லாம் இல்லை இல்லையா, அப்ப தனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும், அவங்க விளையாடுறதுக்கு, பேசுறதுக்கு, வளர்க்கறதுக்கு அப்படின்னு நினைக்கும் போது அந்த கற்பக தரு ஒரு அழகான பெண் குழந்தை தந்தது. இப்போ நான் உங்களை ஒரு விஷயம் கேட்குறேன், நீதிக்கு எதிர்ப்பதான் என்ன?
நீதிக்கு எதிர்ப்பலாம்
அநீதி. தர்மத்துக்கு எதிர்ப்பதான் அதர்மம். சோகத்துக்கு எதிர்ப்பதான் அசோகம்.
மகிழ்ச்சி.
சோகத்திற்கு எதிர்ப்பதான் என்ன வார்த்தை சொல்றோமோ அதில் தானே வரணும். சோகத்திற்கு எதிர்ப்பதான் அசோகம், சந்தோஷம். அப்ப பார்வதியினுடைய சந்தோஷத்தை கொடுப்பதற்காக சோகத்தை நீக்கி அசோகம் என்ற இன்பத்திற்காக அழகான பெண்ணை அந்த கற்பகதரு தன்றது. அதனாலதான் அசோகத்தை போக்கி அழகான பெண் குழந்தை வந்ததால அழகுக்கு மறுபெயர் சுந்தரம். பெண்ணா இருந்ததுனால சுந்தரி அப்படின்னு பேரு. அப்ப அசோகத்தை போக்கி வந்த சுந்தரி அவளே அசோக சுந்தரி. யாரோட பெண்ணு? பார்வதி. கற்பகதரு என்ற மரத்தை வேண்டி பார்வதி நினைச்சு வந்த குழந்தை தான் அசோக சுந்தரி. ஏன்னா சிவனுக்கு ஆண் பிள்ளைகள் பைரவர், வீரபத்திரே ஒவ்வொருத்தரும் உருவான கதைகள் உண்டு. அதே மாதிரி பெண் பிள்ளைகள் அப்படின்னா வேல் உகந்த அம்மன் என்ற வெயில் உகந்த அம்மன். அதே மாதிரி ஜோதி அப்படின்னு ஒரு பெண்ணு. அதே மாதிரி இப்ப நான் சொன்னேன் இந்த கதை, இந்த கதையிலே உள்ள அந்த அசோகத்தை போக்கி வந்த சுந்தரி அசோக சுந்தரி. அப்ப அந்த அசோக சுந்தரி என்ற பெண் குழந்தை சிவனுக்கும் பார்வதிக்கும் இருப்பதாக புராணத்துல இருக்கு. அப்ப அந்த பார்வதியினுடைய சோகத்தையே போக்கியது தெய்வலோகத்தில் இருக்கக்கூடிய கற்பகதரு என்ற மரம். அப்ப நம்ம ஊரம் கற்பகதர மரம் மரத்தை கூப்பிட்டா வருமா? வராது. அப்ப கோவிலிலே நம்முடைய நம்பிக்கைக்கு எந்த மரம் இருக்கோ அந்த மரத்துல எப்படி பார்வதி வேண்டி தனக்கு என்ன வேண்டும் நினைச்சு கட்டினாலோ அது மாதிரி நம்ம இப்ப திருமணமாகாதவங்க அந்த மரத்தை அந்த கற்பகதரு மரு மரத்திற்கு நிகராக நினைத்து கட்டும்போது, அதுல தொட்டில் கட்டி போடும்போது, அதுல வளையல் கட்டி போடும்போது பார்வதிக்கு சோகம் போய் சந்தோஷம் வந்த மாதிரி நமக்கும் சோகம் போய் சந்தோஷம் வரும்ன்ற ஒரு நம்பிக்கை. அதனாலதான் எல்லா ஆலயங்களிலுமே அதிகபட்சம் இந்த மரங்களிலே இந்த வேண்டுதல் பண்றதுக்கு காரணம் இதுதான் அப்படின்றது என்னோட கருத்து.
அருமை அருமை, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சரிம்மா, இதெல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு அந்த ஒன்று மட்டும் தெரியவில்லை.
நன்றி. ஆ, எது
இப்படி பருவத்தோடு இருக்கிற உமக்கு ஒரு பதி புருஷன் நானே.
பதினா பாத்துட்டீங்களா? ஆ,
அவர் யாரு அப்படின்னா தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய எம்பெருமான்.
நானேன்னு அப்படின்னு பாடுறீங்களே, என்ன விஷயம்?
இல்லம்மா, பார்த்துட்டு வந்தது
ஒரு ஒரே ஆட்டி அடிச்சேன்னா பொன்னமராவதியில இருக்க ஊரணிக்குள்ள போய் விழுந்து கிடப்பீங்க.
முருகா முருகா. ஏமா, பார்த்துட்டு வந்தது நானே, அவரே முருகன்.
ஆ,
வேண்டாம் என்று வெறுப்பு சொல்லாமல் அள்ளு பகல் நிமிந்த வட்டையினி
அள்ளும் பகல் என்ற அப்பத்தைய நீ வெறுத்து
அழுப்பகழும் இந்த அவத்தையை நீ வெறுத்து அப்படியோ தொலை திருப்ப திருப்ப செவி கொடுத்து
கூட்டி கூட பெருமை கோத்திரத்தின் முறையோ
கூட்டி கொடுப்பது உங்கள் கோதிரத்தின் முறையும்.
கோட்டமை சொல்ல வந்து உமக்கு கைவரிசை செல்லாது போ.
அறிவில்லா மடச்சிறுமி, யாரை பார்த்து கூட்டி கொடுப்பவன் கேட்கிறீங்க?
திருட்டு நாடகம் உங்களை பார்த்தா
புத்தி இல்லாதோருக்கு புத்தியை கூட்டி, அறிவில்லாதோருக்கு அறிவை கூட்டி, பல விதத்தில் பெருமைகள் தேடி கொடுக்கிற என்ன பார்த்து கூட்டி கொடுப்பவன் என்று கேட்ட ஒரு காரணத்தினாலே இன்று சூரிய அஸ்தமனத்திற்குள் உனக்கும் அந்த முருக பெருமானுக்கும் திருமணத்தை முடிச்சு வைக்கிறேன். இது சத்தியம், சத்தியம்.
ஆ அப்படியே வாய முடிக்கிட்டு போயிருங்க. மூச்சை பிடிச்சு கொண்டு விடணும். முருகா ஞான பண்டிதா பழனி ஆண்டவா. ஏன்னா அஞ்சரை மணிக்கு முடிக்கணுமா, அதனால. ஆமா, அடுத்து வரவர் யாரு? அப்ப முறியும் இல்லையா? செல்வ கணபதி, செல்வ கணபதி தம்பியா வருவார் முருகன்.